புனேவில் நடைபெற்ற தேசிய அளவிலான மூத்தோர் தடகள போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என பதக்கங்கள் வென்று கோவை திரும்பிய மூத்த வீரர் வீராங்கனைகளுக்கு ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் நாற்பத்தி நான்காவது தேசிய மூத்தோர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. தேசிய அளவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, டெல்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம் என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மூவாயிரத்திற்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர். தமிழகம் சார்பாக கோவையிலிருந்து சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த போட்டியில் நாற்பத்தைந்து வயதிற்கு அதிகமானோர் பிரிவில் கோவையைச் சேர்ந்த மோகன்குமார் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் தங்கம் மற்றும் நான்கு நூறு தொடர் ஓட்ட போட்டியில் தங்கம் என இரண்டு தங்க பதக்கங்களை வென்றுள்ளார். இதேபோல் அறுபது வயதிற்கு மேற்பட்டோர் பிரிவில் உயரம் தாண்டுதலில் பிரவீன்குமார் ஒரு வெள்ளியும், நாற்பது வயதிற்கு உட்பட்ட பிரிவில் சங்கீதா குமார் வட்டி எறிதலில் வெண்கலம் வென்று அசத்தியுள்ளனர். இந்நிலையில் கோவை திரும்பிய வெற்றியாளர்களை கோயம்புத்தூர் தடகள சங்கத்தினர் உற்சாகமாக வரவேற்றனர். இதில் குழந்தைகள் மூத்த வீரர் வீராங்கனைகளுக்கு ரோஜா பூக்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
பூனேல நடந்தது, அதுக்கு போயிருந்தோம். போட்டி ஒரு ஏழு நாள் போட்டி நடந்தது. அதில் நான் ரெண்டு தங்கப்பதக்கம் ஜெயித்தேன். ஒன்று வந்து இரநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் நாற்பத்தி ஐந்து வயதுக்கான பிரிவில் இந்தியாவில் நம்பர் ஒன்னாக வந்திருக்கேன். ப்ளஸ் நாலு இன்ட்டு நூறு தொடர் ஓட்ட போட்டியில் எங்கள் டீம் கோல்டு மெடல் ஜெயிச்சது, தமிழ்நாடு டீம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கீதா வந்து அவங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு மீட்டுக்கு வந்திருக்காங்க ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ். அவங்க டிஸ்கஸ் த்ரோ வட்டெறிதல் போட்டியில் பிரான்ஸ் ஜெயிச்சிருக்காங்க. மிஸ்டர் பிரவீன் அவர் பல வருஷமாக போயிட்டுருக்காரு, டென் டுவெல் இயர்ஸாக போயிட்டுருக்காரு. அவர் ஹை ஜம்ப்பில் சில்வர் மெடல் அடிச்சிருக்காரு. மூணு ப்ரைஸ் அடிச்சிருக்கோம். அதுவும் இல்லாமல் நான் ஃபோர்த் பொசிஷன், ஃபிஃப்த் பொசிஷன் அப்படின்னு நிறைய பொசிஷன்ஸ் வாங்கியிருக்கோம்.